அகத்தியாயச நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
எனக்கு அந்த பிரச்சனை போய் ஒரே நாளில் பேச்சுவார்த்தையில் முடிச்சிட்டாங்க.
ஆ
இனி என் பண தேவை மட்டும்தான் வேணுங்க.
ஆ
அப்புறம் இப்போ வந்து உடம்பு சரியில்லைன்ட்டு வந்தேன்.
ஆ
உடம்புக்கு சரியில்லைன்ட்டு வந்தேன்.
நீங்கள் ஆ
வயிற்றுல கட்டி ஆப்ரேஷன் பண்ணணுன்ட்டு.
ஆ
ஆனால் இங்கே வந்ததுலேருந்து அந்த வலியே எதுவுமே இல்லைங்க.
ஆ
அதனால் உங்கள்கிட்ட சொல்லலாம்னு ஒரு இது.
சரி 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 சரி.
அது அகத்தியருக்கு நன்றி.
ரொம்ப சந்தோஷம். நான் கூட எப்படி தான் நீங்கள் போய் அதை டீல் பண்ண போகிறேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதை அவர் மண்டைக்குள்ளே போய் அவரே டக்குன்னு ஆள் அனுப்பிச்சி விட்டு அதுக்கு ஏதோ ஒரு விடிவு காலம் பறந்துருச்சு. இப்போ இந்த பிணிகளும் வந்து இந்த எல்லைக்கு வந்த உடனே சின்ன சின்ன பிணிகள்லாம் ஓடிடும். சில இது பரிகாரங்களில் ஓடும், சில இது இந்த எல்லையில் வந்து இங்கே எல்லையில் வந்து மிதித்தாலே, எல்லையில் வந்து மிதித்து இங்கே என் கூட பேசிட்டாலே ஓடிடும். ஃபோனில் பேசி போகக்கூடிய பிணிகளும் இருக்கத்தான் செய்யுது. அதுவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது இந்த சபை மூலியமாக. வராமலே அங்கேருந்து நினச்சாலும் பிணிகள் ஓடக்கூடிய சபை தான் இது. சரி, உயர்வாக வந்து பயணப்பட்டுட்டு வரைய உன்னதமாக பயணப்பட்டு வாங்க. காலையில் எழுந்திரிச்சு தவத்தை விடாதங்க. நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் சிவசபை சீடராக இருந்து எல்லா பிரச்சனையும் முடிஞ்ச பிறகும் சிவசபையோட சீடர்களாக இருக்கணும். என்ன இருந்து உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள்ல சொல்லணும். தான தர்மங்களுக்கு அவங்க கூட உதவியாக இருங்க. இங்கேயும் அவர் கூப்பிடுவார். அவங்க உங்களுக்கு டைம் கிடைக்கல வாங்க. என்ன வாங்க, பிள்ளைகளையும் நல்லா படிக்க போடுங்க, செய்யுங்க.
ஆ சரி. பொண்ணு மட்டும் கொஞ்சம் பெரிய படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுதுங்க.
ஆ
அதுக்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும்.
சரி சரி.
அவங்கக்கிட்ட
இப்போ என்ன 3 எழுத்தா? ஆ ஆ சொல்லு சொல்லு.
வணக்கங்க. எனக்கு யூபிஎஸ்சி கிளியர் பண்ணணுன்னு ஆசை.
அதான் தெரியும், நீ அங்கே வரையில தெரிஞ்சது. சரி
ஃபஸ்ட்டு அட்டெம்ப்ட்லேயே கிளியர் பண்ணணும் அப்படின்னு ஆசை.
சரி. நீ அகத்திய பெருமானையும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் சிவமகா வாலை சித்தரையும் நீ நோட்டில் எழுதிட்டு வரணும். என்ன எழுதிட்டு டெய்லி 21 முறை. அது அவர் சொல்லி கொடுப்பார், அவர் சொல்லுவார். 2 இது வேணால் எழுதிக்கிடுவோன்னு.
இல்லை, நான் இன்னைக்கு சாமி கும்பிடும்போது இங்கே உள்ள சிவனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது நெத்தியில் சிவன் இருக்க மாதிரி பார்த்தேன்.
ஆ நெத்தியில்
அப்புறம் வந்து தானம் பண்ணும்போது அந்த சிவன் அந்த ஃபோட்டோ இருக்கு பார்ப்போம்ல, அந்த மாதிரி இருக்க மாதிரி பார்த்தேன். ஆ சிவனோட நெத்தியில் அந்த அபிஷேகம் ஊற்றும் போது அந்த லிங்கத்தில் பார்த்தேன்.
சிவலு ஆ லிங்கத்தில் லிங்கத்தில்
அப்புறம் தியானம் பண்ணும்போது ஒரு நிறையா பேர் வந்து என்னை கிராஸ் பண்ணி போகிற மாதிரி அந்த காற்றுல வந்து போகிற மாதிரியே தோணுச்சு.
அந்த காற்று ஏர் மூவ் ஆச்சா?
அதில் வந்து என்னை அடிச்சுட்டு போகும்போது யாரோ எனக்கு முன்னாடி போகிறாங்க வராங்க அப்படியே தோணிட்டு இருந்துச்சு. அப்புறம் பக்கத்தில் யாரோ வந்து உட்காந்துட்டு இருக்க மாதிரி தோணுச்சு.
அது அதெல்லாம் உணர்ந்திருக்க.
ஆ.
அதாவது சித்தர்களும் தேவர்களும் போகிறத உனக்கு காமிச்சிருக்காங்க. பூர்வ ஜென்மம் புண்ணியம் இருக்குது, நம்பி உட்காந்தில்ல. உன்னை நான் பார்த்தேன், நீ நல்லா பூஜையை கவனிச்ச, நம்பிக்கை தான் இருக்குது. உன்னை மாதிரி பிள்ளைகள்லாம் வந்தால் எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்கு, எதையோ நினச்சிக்கிட்டு இருக்கோம். நீ நம்பி நின்னது அதான் அவங்களுக்கு உனக்கு அனுகிரகம் கொடுத்துருக்காங்க. நீ பேருவாதி அதை நோக்கிய பயணத்தை வந்து எந்த தடையும் இல்லாமல் பண்ணிட்டு வா. நீ அங்கே வரையிலே எனக்கு காமிச்சிட்டாங்க. நீ எதாவது 3 எழுத்து நினச்சிட்டு வரையா அப்படின்னு சொன்னோம்ல. சரி ரைட்டு ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ரொம்ப பணம் கட்டி செலவு பண்ணுறாங்களா, ஃபஸ்ட் இதில் பாஸ் ஆகி.
பாஸ் பண்ணணும் அப்படி சொல்லி.
அதை சொல்லிடுவோம். ம் சரி சரி சரி.
ரொம்ப நன்றி.
இங்கே வந்து எப்படி.